ஸ்டார் லீடர் இல்லை அப்படிங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எடப்பாடி வந்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். எல்லாருமே ஒரு தூண் மாதிரி தான், அது மேலே தான் இந்த கட்டடம் நிற்கிது. சீனியர் லீடர்ஸான செங்கோட்டையன் போன்றவர்களை இன்னும் பலரையும், ஒரு சில சீனியர்ஸ் இருக்காங்களே, இவர்கள் யாரையுமே இது பண்ணாமல் இவரே வந்து தொடர் நிரந்தர பொதுச் செயலாளர் ஆகணும்னு நினச்சிட்டு இது வரைக்கும் கூட அப்படியே ஜீரணிக்க முடியாமல் ஜீரணிச்சா கூட கடைசியாக என்ன பண்ணுறாரு தெரியுமா? 2 நாளைக்கு முன்னே, ஒரு வாரத்துக்கு முன்னாடி அமித்ஷா மகன் ஜெய்ஷாவை போய் எடப்பாடி மகன் மிதுன் சந்திக்கிறார். அப்போ எப்படி இருக்குன்னு நினச்சிப்பாரு. இந்த கட்சியை என்ன எடப்பாடி மகனுக்காக அந்த கட்சியை வந்து தொண்டர்கள் வச்சாங்க, எல்லாமே இப்போ கொந்தளிச்சிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு பிரளயம் வெடிச்சிருக்கு. அதிமுக உடஞ்சி இது பண்ண போது அதற்கு வந்து செங்கோட்டையன் தலைமை ஏற்க போகிறார்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் வளவன்.
எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கலக குரல்கள் எழத் தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக செங்கோட்டையன் அவர் கலந்துகிட்ட எடப்பாடிக்கு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு நடந்த பாராட்டு விழாவை புறக்கணிச்சிருக்கார். ஏன்னு கேட்டபோது, என்னை வளர்த்து ஆளாக்கின ஜெயலலிதா அம்மா படம், எம்ஜிஆர் படம், எங்கள் தலைவர் படம்லாம் இல்லைன்னும் போது நான் எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி வெளிப்படையாக இந்த குரலை எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
அதாவது பார்த்திங்கன்னா, அதிமுக உருவானதை அதை வந்து வெளியில் காமிச்சது. அதாவது வெளியில் வந்து மக்கள் பார்க்கும்போது என்ன தெரியும் அப்படின்னா, ஏன்னா ஒரு ஸ்டார் லீடர் அண்ணா எம்ஜிஆர், அதுக்கு பின்னணியில் வந்து பல மூத்த தலைவர்கள் இருந்தாங்க, குறிப்பாக ஆரம்பி போன்றவர்கள். அப்போ அதுக்கு அடுத்த கட்டத்தில் முதல் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர் நாவலர் நெடுஞ்செழியன் வந்தார்.
நாவலர் இருந்தார், நெடுஞ்செழியன் இருந்தார்.
ஏன்னா நாவலர் நெடுஞ்செழியன்லாம் முதலமைச்சராக திமுகவுக்கு
அண்ணா மறைவுக்கு பிறகு சீனியர்.
கலைஞருக்கு சீனியர் அவர் தான் வருவார், இவர் தான் வருவாருங்கும்போது எம்ஜிஆரை துணிச்சலாக கொண்டு வந்து இறக்கி எல்லாம் இது பண்ணாங்க. இப்போ ஆரம்பி பேக்கப் பண்ணார், எல்லாம் டிசைன் பண்ணி கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு மாநாடு நடத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. அது எல்லாத்துக்கும் மக்களுக்கு தெரியும். அப்போ இந்த ஒரு ஸ்டார் லீடர், எம்ஜிஆர்ன்ற ஸ்டார் லீடருக்காகவும், அதற்கப்புறம் அந்த லீடரை வச்சு ஒரு ரெட்டை லைன் ஒரு சிம்பிள், அதுக்கு பவர் ஏற்றுறாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ வந்து இந்த ரெட்டலை பவர் ஆயிடுது, சரியா? அப்படி இருக்கும்போது எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானகி அம்மையார் இருந்தாங்க. மக்கள்கிட்ட வந்து என்ன ஆகுது அப்படின்னா, பெரும் தலைகள்லாம் வந்து இதில் இருக்காங்க, இதில் ஜானகி அம்மையார் அணையில் இருக்காங்க.
பேக்கப்பில்
இருந்தால் கூட அதற்கப்புறம் நெடுஞ்செழியன் போன்றவர்கள்லாம் நால்வர் அணி, மூவர் அணின்னு எல்லாம் பிரிச்சு விட்டாங்க. இப்படி சலசலப்பாக இருக்கும்போது அடுத்து ஒரு ஸ்டார் லீடராக களம் இறக்கப்பட்டவர் தான் ஜெயலலிதா. களம் இறங்கியவர்னு சொல்லலாம், இறக்கப்பட்டவர்னு சொல்லலாம். எப்படின்னா, ஜெயலலிதாவுக்கு அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் ஒரு துணை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. முக்கிய தலைவர்கள் எல்லாம் ஜெயலலிதாவை உருவாக்கியவர்கள். இப்போ நெடுஞ்செழியனெல்லாம் ஜெயலலிதாவை வந்து எடுத்தோடனே ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆர்.எம். வீரப்பன் அவர்கள்லாம் வந்து ஜெயலலிதாவை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா ஜெயலலிதாவை உள்ளே கொண்டு வந்ததே ஆர்.எம். வீரப்பன் தான். புரியுதா உங்களுக்கு? ஆரம்ப காலகட்டத்தில் அப்படி இருக்கும்போது அவர்கள் டக்குன்னு போனோடனே ஜெயலலிதா ஒரு சூப்பர் லீடராகவும் நம்ம வந்து அவங்க கீழே போய் வேலை பார்ப்போம்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம உருவாக்கிய கட்சி, நம்ம தலைவர் கூட இருந்து பார்க்க போனால் அந்த தலைவருக்கு நம்ம யாருன்னு தெரியும், ரைட்டா? அப்படி இருக்கும்போது திடீர்னு புதுசாக ஒரு தலைவர் வந்து வரும்போது அதுவும் நம்மால் உருவாக்கப்பட்ட, இப்போ ஜெயலலிதா வந்து ஒரு தனி நடிகையாக இருந்து வெளியிலேருந்து வந்திருந்து திடீர்னு கட்சியை கைப்பற்றினா அது வேறு. பட் ஆனால் நாம் பார்த்து வளர்ந்தவர், நம்மால் அறிமுகப்படுத்தப்பட்டவர் ஒருத்தர்.
ஆரம்பிக்கல, சினிமாலையும் கூட அவருக்கு சபார்டினேட்
ஆமாம், அந்த மாதிரி தான் ஆரம்பி தான் வந்து <clears throat> முக்கிய இதெல்லாம் பண்ணவர். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அப்போ இந்த சீனியர்ஸ்லாம் கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணும்போது ஜெயலலிதாவை வந்து களத்தில் வந்து பெரிய அளவு கொண்டு வந்தது யாருன்னா செங்கோட்டையன். பிரதானமானவர் செங்கோட்டையன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கட்சி உடையும் போது 14 எம்எல்ஏக்கள் அவர் வச்சுருக்காரு. அது ஒரு கூட்டு கணக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். 89ல் அப்படி 88ல் பிரச்சனை வருது, இப்படிலாம் வருது. வரும்போது முதல்ல ஜெயலலிதா பேக்கப் பண்ணுறது இவர் தான். சேலம் கண்ணன், அந்த காலகட்டத்தில் பேப்பர் படித்தவங்களுக்கு எல்லாருக்கும் அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். சேலம் கண்ணன் எம்பின்னு ஒருத்தர், அவர் பேர் தான் அடிக்கடி வரும். ஜெயலலிதா வந்து பண்ணார் பண்ணார்னு. செங்கோட்டையன் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இந்த பேப்பர் மீடியாவெல்லாம் பெருசாக இது பண்ணிக்க மாட்டார். ஆனால் வந்து எப்படி அப்படின்னா, எப்படி வந்து எம்ஜிஆருக்கு ஆரம்பி இருந்தாரோ அதே மாதிரி ஜெயலலிதாவுக்கு பேக் போனாக இருந்தது. அதாவது பிரச்சார ஷெட்யூல் போட்டு கொடுத்தது, எந்த ஊரில் எத்தனை மணிக்கு பேசுகிறேன், எந்த ஊர் வழியாக போய் எப்படி வரணுன்றது தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயண ஸ்கெட்சு போட்டு கொடுத்ததே யாருன்னா செங்கோட்டையன் தான்.
சுற்றுப்பயண
அது போக அந்த காலகட்டத்தில் ஒரு 24 இடங்கள் ஜெயலலிதா ஜெயிச்சும்போது அதில் 14 எம்எல்ஏக்கள் செங்கோட்டையன் ஆதரவு அவரால் நிறுத்தப்பட்டவர்கள் தான் ஜெயித்தாங்க. தமிழ்நாடு முழுவதும் ஜெயிக்கலை. அந்த கொங்கு பெல்ட்டில் ஜெயித்தது எல்லாமே ஒரு 14 பேர் வந்து செங்கோட்டையன் அவரோட ஆதரவாளர்கள். அப்போல்லாம் எடப்பாடி வந்து ஸ்கூலில் படிச்சிருந்தாரு, விவசாயம் பண்ணிட்டு இருந்திருப்பார், பார்த்துட்டு இருந்திருப்பார், அந்த லெவலில் தான் இருந்திருப்பார். தவிர அரசியலில் வந்து அவர் அப்போ தான் உள்ளே என்ட்ரி ஆகிறார். இதில் என்ன அப்படின்னு முக்கியமாக நீங்கள் பார்க்கணுன்னா, செங்கோட்டையன் கொங்கு பெல்ட்டில் ஒரு பெரிய தலைவர், கவுண்டர், அது இவரும் கவுண்டரு. ஸோ அப்போ இருக்கும்போது செங்கோட்டையன் வந்து அந்த பகுதியில் உள்ள கவுண்டர் இன மக்களாலும் சரி, அதிமுகவை சேர்ந்தவங்களும் செங்கோட்டையன் ஒரு ரோல் மாடல். புரியுதா உங்களுக்கு? அண்ணன் செங்கோட்டையன் அப்படின்னா இந்த ஏரியாவில் தான் கொங்கு பெல்ட்டில் செங்கோட்டையன் ஒரு பெரிய தலைவர். பெரிய தலைவர்னால் பரபரப்பு மிக்க ஒரு தடாலடி தலைவர்லாம் இருக்குது. யார் வேணாலும் அவரை போய் பார்க்கலாம். சிம்பிள் மேன், ரொம்ப அமைதியாக தான் பேசுவார். யார்கிட்டையும் வந்து சட்டம் போட்டு தடாலடியாக பேசுகிற, அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்துறது, ஒரு தெனாவட்டாக பேசுகிறது, திமிரா பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு அவர் கிடையாது. யார்? செங்கோட்டையன்.
ரொம்ப சாஃப்டாக பேசக்கூடியவர். அப்படியே இருந்து கட்சியில் வந்து என்ன பண்ணார்னா அந்த மக்கள், பகுதி மக்கள் அன்பை பெற்றவர். அதனால ஜெயலலிதாவை பேக்கப் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து வந்தது திருநாவுக்கரசர், KK சார்லாம் இந்த கேம் ஆடுறாங்க, சிட்டி கேம் ஆடுறாங்க. அவர் வந்து ரூரல் நம்பர் கேம் ஆடுறாரு. அவர் தான் பேக்கப்பே. அந்த பேக்கப் இருந்தால் மட்டும்தான் ஜெயலலிதான்ற ஒரு ரூபமே மேலே வர முடியும். அந்த மேலே வந்த ரூபத்தை ஸ்டார் லீடர் ஆக்குறதுல இவங்கெல்லாம் இருக்காங்க பங்களிப்பு. KK sir, இவர் அண்ணா திருநாவுக்கரசர்லாம் இருக்காங்க.
திருநாவுக்கரசர்.
இது இப்படி போகுது. இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த காலகட்டத்திலலாம் புதியவர்கள் உள்ள வராங்க. ஏன்னா ஒரு பகுதி சீனியர்ஸ் எல்லாமே ஆரம்பி பின்னாடி இருக்காங்க. ஏன்னா ஜானகி அம்மையாருக்கு எதுவுமே தெரியாது, அவருக்கு பேக்கப்பு ஆரம்பி தான். ஏன்னா காலம் காலமாக வந்து கூட இருக்கவர் எம்ஜிஆர் கூட. ஸோ அப்படி ஒரு பேக்கப் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இளைஞர்கள் அப்போ அவங்களோட ஜூனியர்ஸ் அடுத்தடுத்த ஜென்ரேஷன்லாம் என்ன பண்ணுறாங்க, ஒரு சிம்பிளாக வந்து அப்ரோச் பண்ணுறது. இப்போ நீங்கள் கொங்கு பெல்ட்லேருந்து ஈரோட்லேருந்து நேராக போய் செங்கோட்டையனை பார்த்துடலாம், கோயம்புத்தூர்லேருந்து போனாலும் பார்த்துடலாம். அங்கேருந்து சென்னைக்கு வந்து இந்த பெரும் தலைகளெல்லாம் பார்த்து நம்ம கட்சிக்குள்ளே இடம் வாங்க முடியுமான்ற ஒரு பயம் இருக்கும்ல, அந்த அச்சம் காரணமாக செங்கோட்டையன் வளர்றாரு, ஜெயலலிதாவுக்கும் பேக்கப் பண்ணுறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா அப்படி அந்த கட்சியோட பேசிக் அப்படி வருது 89. அப்புறம் 91ல் ஜெயலலிதாவுக்கு இந்த ஸ்டேட் ஃபுல்லாகவே, ஏன்னா பிரச்சாரத்துக்கு எல்லாமே பிளான் பண்ணி கொடுத்தது பூராமே செங்கோட்டையன் தான். அவர் தான் வந்து ஒரு பெரிய டார்ச் வச்சுருப்பார், இவ்வளோ பெரிய டார்ச் வச்சு அடிச்சுட்டு வருவார். வந்து மேடையை ரெடி பண்ணுறதுலேருந்து யாரை ரெடி எல்லாமே அவர் தான். கிரவுண்ட் ஒர்க் அவர் தான். அதே மாதிரி நம்பர் கேம் ஆடினது யாருன்னா, அந்த 89 காலத்தில் நம்பர் கேம் ஆடினது ஆனால் திருநாவுக்கரசர். அவர் தான் ஜெயலலிதாவை வந்து இது பண்ணதும் சரி, அதுக்கப்புறம் சட்டசபையில் தாக்கப்பட்ட போதும் சரி, எல்லாமே அது எல்லாமே தெரியும் எல்லாருக்குமே. அவர்கள் இங்கே உள்ள சிட்டி கேம் ஆடுறாங்க, இவர் ரூரல் கேம் ஆடுறாரு, மக்கள்கிட்ட அவருக்கு கேம் ஆடுறாரு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இப்படி வரும்போது தான் எடப்பாடியாருக்கெல்லாம் அப்போ வந்து செங்கோட்டையன் மாதிரி நம்ம ஆயிட மாட்டோமா? அவர் வீட்டுக்கு போகிறாரு, இத்தனை கார்கள், அது மினிஸ்டரு, அந்த சைரன்னு, இந்த மாதிரி இதெல்லாம் எப்போ எம்ஜிஆர் பீரியட்லேயே அந்த காலகட்டத்திலேயே அவர் லீடிங்கில் இருக்கும்போதே அதை பார்த்து ஏங்கி அரசியலுக்கு வந்தவர் தான். இப்போ விஜயை பார்த்து சினிமாவுக்குள்ளே வந்துட்டு இது எப்படின்னா, எடப்பாடி எப்படின்னா, இப்போ விஜயை பார்க்குறாரு, விஜய் ரசிகராக இருக்கார், விசில் அடிச்சா குஞ்சா இருந்து ஒரு ரசிகன் வந்து விஜய் டிவிக்குள்ளே போய் கலக்க போவது யார் எதுலையா ஒன்றில் வந்து அப்புறம் ஒரு ஹீரோவாகி அதுக்கப்புறம் விஜய்க்கே சவால் பண்ணுற மாதிரி இருந்தால் அப்படி இருக்கும். புரியுதா உங்களுக்கு?
அந்த வளர்ச்சி.
அந்த மாதிரி தான் நீங்கள் சிம்பிளாக சொன்னால் எடப்பாடியார். சரிண்ணா, அப்புறம் எடப்பாடியார் வராரு, அப்புறம் இவர் வந்து கேம் ஆடுறாரு, அப்புறம் எல்லாருக்குமே தெரியும், ஊர்ந்து போகிறாரு, தவழ்ந்து போகிறாரு, உருண்டு போகிறாரு, ஏதோ ஒன்று போய் பிடிச்சிடுறாரு. பிடிச்சதுக்கப்புறம் என்னன்னா, இது வந்து ஸ்டார் லீடர்கள் எல்லாமே காலி. எம்ஜிஆர் ஒரு சூப்பர் ஸ்டார் காலி, ஜெயலலிதா ஒரு சூப்பர் ஸ்டாராக உருவாக்கப்பட்டு உருவானவர், அது எம்ஜிஆர் கூட இருந்ததுனால அவரும் முடிந்து விட்டார். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த கட்சியில் ஸ்டார் லீடர்ஸே கிடையாது. இப்போ அடுத்து ஜெயலலிதாக்கு அடுத்து ஏதாவது ஒரு ஸ்டார் வந்திருக்கணும்ல. இப்போ அந்த கட்சிக்கு இப்போ ஒரு விஜய் தலைவராக வந்துட்டார், அதிமுகலே இருந்தார், ஊர்னா போனவொடனே விஜய்க்கு இப்போ தரமாட்டாங்க. விஜய் வந்து தனியாள்னு சொல்கிறேன், உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
சரத்குமார் இருந்தார் நடுவில் கொஞ்ச நாள்.
ஆமாம் இருந்தார். அதாவது ஏதோ ஒரு ஸ்டார் லீடர் மாதிரி சரத்குமார்னா பேர் கெட்டு போச்சு. ஏன்னா சரத்குமாரை போட்டிருந்தீங்கன்னா, ஏன்னா அமௌண்ட்டு கூட போட்டு விற்றுருப்பார். அவர் கட்சியை கம்மியான அமௌண்ட்டு விற்றார், ஒரு 2 கோடிக்கோ 3 கோடிக்கோ விற்றார். இது ஒரு 1000 கோடிக்கு விற்றுருப்பார். அந்த மாதிரி ஆயிருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்டார் லீடர் இல்லை. அப்போ எடப்பாடி வந்து என்ன பண்ணுறாருன்னா, உள்ளே நல்லா கேம் ஆடுறாரு, கரெக்டாக வந்து டொக்கா மாட்டுது பேலன்ஸு. அதாவது எடப்பாடியார் தலைமையில் மக்களை சந்திச்சிருந்தா அப்போவே காலியாகிருக்கும். எப்போ ஜெயலலிதா செத்து ஒரு வருஷத்துலேயே ஆட்சியை கலைச்சிருந்தாங்கன்னா முடிஞ்சு போயிருக்கும். எடப்பாடியார் அன்றைக்கே முடிஞ்சிருப்பார். இவ்வளோ துணிச்சலாக வந்திருக்க முடியாது, பணம் சம்பாரிச்சிருக்க முடியாது, பொதுச் செயலாளராக இருக்க முடியாது, எதுவுமே முடிஞ்சிருக்க முடியாது. ஓபிஎஸ் இந்த மாதிரி குரூப்புகள் தான் இருந்திருப்பாங்க. ஆனால் அவரை உயிர் பிடிக்க விட்டது திமுக. புரியுதா? அந்த 4 வருஷம். சரி, இது ஒரு நல்ல வாய்ப்பு அதிமுக அழிந்து விடாமல் இருப்பதற்கு. ஏன்னா ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்றத எடப்பாடியார் வந்து சரியாக பயன்படுத்திக்கிறாங்க. என்ன பண்ணுறாருன்னா, தன்னோட கட்டுப்பாட்டு கீழ் நம்ம ஒரு ஜெயலலிதாவாக மாறுறாரு. நீங்கள் கிராஃபிக்ஸில் மாற்றினாலும் ஜெயலலிதாவாக எடப்பாடி மாற முடியுமா? புரியுதா உங்களுக்கு? குரங்கு பிள்ளையார் பிடிக்க குரங்கு வந்த கதையாக. ஸோ அந்த மாதிரி ஆகிப்போச்சு. இவர் என்ன நினச்சார், தன்னை பெரிய லீடராக நினச்சிக்கிட்டு இனிமேல் அதிமுகவோட நிரந்தர பொதுச் செயலாளர் நம்ம தான், நிரந்தர எம்எல்ஏ நம்ம தான்ற மாதிரி ஆதிக்கம் செலுத்தி பணத்தை வைத்துக்கொண்டு கொங்கு பெல்ட்டில் உள்ள லாபி பண்ணி கட்சியை ஆட்டையை போட்டார். சரி, போய் தொலைதுன்னு விட்டாலும் அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா கட்சி இக்கட்டான நிலைமைக்கு போது திமுக ஆட்சிக்கு வந்தாலும் கவுண்டர் பண்ணி அரசியல் பண்ண முடியல, கிரவுண்ட் அரசியல் பண்ண முடியல.
சேலத்தை விட்டே வெளியே வர மாட்டேங்கிறாரு. இங்கே ஏதாவது பிரச்சனை எடுக்கிறது.
சேலத்தொட்டில் பெரிய மழை பெஞ்சா சேலத்துக்கு முதல் நாளே போயிடுறாரு. முதல் நாளே சேலத்தில் போய் செட்டில் ஆயிடுறாரு. நாளைக்கு வந்துடும், மழை வந்துச்சுன்னா தண்ணி வந்துடும் அப்படின்ற மாதிரி போயிடுறாப்புல. எந்த இந்த டங்ஷன் போராட்டம் எதுக்கு, அதாவது அரசியலும் பண்ணுறதில்ல. ஆனால் என்னென்னா கட்சியை கைப்பற்றுவதற்கும் கட்சியில் நம்ம தான் அப்படின்ற மாதிரி பண்ணு இது வரைக்கும் கூட பொறுத்துக்கிட்டாங்க அதிமுகவினர் பொறுத்துக்கிட்டாங்க. ஏன்னா தொண்டர்களாலான கட்சி அது. எம்ஜிஆருக்கு ரசிகர்கள், ஜெயலலிதா ஃபாலோயர்ஸு, அதை கட்டமைக்கப்பட்டு அது ஒரு கட்டுக்கோப்பாக வைத்திருந்ததை இவர் எடுத்த உடனே என்ன ஆகுதுன்னா, ஸ்டார் லீடர் இல்லை கட்சியில். ஸ்டார் லீடர் இல்லை அப்படிங்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, எடப்பாடி வந்து எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். எல்லாருமே ஒரு தூண் மாதிரி தான், அது மேலே தான் இந்த கட்டடம் நிற்கிது. சீனியர் லீடர்ஸான செங்கோட்டையன் போன்றவர்களை இன்னும் பலரையும் இப்போ நீங்கள் பொன்னையன்லாம் அப்பப்போ வந்து பேட்டி கொடுத்து அவர் வந்து நிர்மலா சீதாராமன் முதலமைச்சர் ஆக்கணும், அவர் கணக்கில் விட்டுருக்காங்க. சில சீனியர்ஸ் இருக்காங்கல்ல, இவர்கள் யாரையுமே இது பண்ணல. பண்ணாமல் இவரே வந்து தொடர் நிரந்தர பொதுச்செயலாளர் ஆகணும்னு நினச்சிட்டு இது வரைக்கும் கூட அப்படியே ஜீரணிக்க முடியாமல் ஜீரணிச்சா கூட கடைசியாக என்ன பண்ணுறாரு தெரியுமா? 2 நாளைக்கு முன்னே, ஒரு வாரத்துக்கு முன்னாடி அமித்ஷா மகன் ஜெய்ஷாவை போய் எடப்பாடி மகன் மிதுன் சந்திக்கிறாங்க.
டெல்லியில் வேறு இடத்துல.
எங்கேயோ ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. அப்போ எப்படி இருக்குன்னு நினச்சி பாரு. இந்த கட்சியை என்ன எடப்பாடி மகனுக்காக அந்த கட்சியை வந்து தொண்டர்கள் வைத்தாங்க.
அவங்க வாரிசு அரசியலுக்கு எதிராகவே உருவாக்கப்பட்ட கேடர்ஸு.
ஆமாம், அவனா நீன்ற மாதிரி ஆகிப்போச்சு இப்போ. புரியுதா உங்களுக்கு? அந்த தெய்வத்தாய் பெற்ற மகனா நீ என்ற மாதிரி இந்த
அந்த அழகு தெய்வத்தின் தெய்வ மகன்ல தெய்வத்தின் மகனா இவன்.
தேமா அந்த அளவுக்கு இது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுன்னா கட்சி தொண்டர்கள் என்ன பார்க்குறாங்கன்னா, ஏன் உருவாக்கி உருவாக்கி எத்தனை பேர் இந்த கட்சியை உருவாக்குறாங்க? ஏன்னா எம்ஜிஆர் எப்படி கொண்டு வந்தார், எம்ஜிஆர் எப்படி உருவாக்குனாங்க, அதுக்கப்புறம் ஜெயலலிதா எப்படி பேக்கப் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஏன்னா இந்த கட்சி இவ்வளோ தூரம் வந்துச்சு. எடப்பாடி வந்து எடப்பாடி மகனை அசால்ட்டாக ஏதோ அண்ணன் மகனுக்கு பொண்ணு பார்க்குறதுக்கு அனுப்புன மாதிரி, தம்பி நீ போய் பார்த்துட்டு வந்துரு, கேட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி போய் ஜெய்ஷா அங்கே உட்காந்து, ஜெய்ஷா வந்து ஏதாவது கிரிக்கெட்டில் சூதாட்டம் ஆடிட்டு உட்காந்துருந்துருப்பான். அவன் போய் பார்த்து அவங்க அப்பாட்ட சொல்லி இது பண்ணி அப்பா அனுப்பி விட்டாரு. இந்த இப்போ தங்கச்சிக்கு பொண்ணு பார்க்கலாம் போவாங்க, புரியுதா அவனுக்கு? அந்த மாதிரிலாம் இருக்கும். தங்கச்சிக்கு பொண்ணு பார்க்கும்போது அப்பா சொல்லி விட்டாருங்க, இந்த மாதிரி இன்னைக்கு டேட்டு நாள் குறிச்சிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி பண்ண உடனே அதிமுகவில் உள்ள எல்லாருமே டென்ஷன் ஆயிடுறாங்க. அது போக நீங்கள் கட்சியை கொண்டு பிஜேபிட்ட அடகு வைக்கிறீங்களா? அது தெரிஞ்சு போயிடுதுல. இப்போ அதிமுகன்ற ஒரு மிகப்பெரிய கட்சி, ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்த கட்சி, 20 வருஷம் ஆட்சி செய்து எம்ஜிஆர் எத்தனை வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு, ஜெயலலிதா எத்தனை 25 வருஷம் போயிட்டு இருந்த ஒரு கட்சியை 35 வருஷம் ஆச்சு, 35 37 வருஷமாக ஜெயலலிதா காலம், அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் காலம் போயிட்டு இருந்த கட்சியை கொண்டு போய் அசால்ட்டாக இவர் மகனை விட்டு அமித்ஷா மகன்ட்ட பொண்ணு இது என்ன கிரிக்கெட் சூதாட்டமா இந்த மாதிரி ஆகிப்போச்சு. போனோடனே தான் எல்லாமே இப்போ கொந்தளிச்சிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு பிரளயம் வெடிச்சிருக்கு. அதிமுக உடஞ்சி இது பண்ண போது அதற்கு வந்து செங்கோட்டையன் தலைமை ஏற்க போகிறார். அவர் அப்பயே இறங்கி இருந்தாருன்னா, துணிச்சலாக இறங்கியிருந்தா இன்றைக்கி அவர் தான் முதலமைச்சராக இருந்திருக்கணும் அம்மையார் ஜெயலலிதாக்கு அப்புறம்.
கூவத்தூர்லேயே அவர் இந்த
அதை விட்டுட்டு அவர் அன்னைக்கு லூஸ் பண்ணிட்டாரா, அன்னைக்கு சசிகலா உள்ளே புகுந்து ப்ரெஷரு, அப்புறம் காசு, இப்படி பல இதில் வந்து எடப்பாடி அடியில் புகுந்து வந்து வந்துட்டாப்புல. அதனால அந்த அளவுக்கு செங்கோட்டையன் இறங்க முடியாது. ஏன்னா ஒரு சீனியர் லீடர்.
இருந்தார், சசிகலாவோட நல்ல உறவுல தான் இருந்தார்.
அவரோட இயல்பு அப்படி சண்டை போட்டு புடுங்கிறது அப்படிங்கிற இடத்துக்கு போல.
ஆமாம், போட்டு கீழே விழுந்து புரண்டு மண்ணில் உருண்டு தரையில் தவழ்ந்து காசை வட்டிக்கு வாங்கி கொடுத்தெல்லாம் பண்ணணும், வேணாயா போய் அப்படின்னு விட்டார். ஆனால் இப்போ தான் அவர் வந்து திருப்பி உள்ளே இறங்க போகிறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் அதிமுகலேருந்து வருது. விரைவில் எடப்பாடி நீக்கப்படுவார்.
இப்போ எடப்பாடி அவர்களுடைய மகனை அடுத்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்து புஷ் பண்ணலாங்கிற மாதிரியான விஷயங்கள்.
புஷ் பண்ணி அடுத்து எடப்பாடி பையன் பொதுச் செயலாளர், அதுக்கப்புறம் அவரோட பையன் பொதுச் செயலாளர்ன்ற மாதிரி வர்றதுக்கு எடப்பாடி பிளான் பண்ணுறாரு.
பாப்போம் சார் இது எப்படி போகுதுன்னு. உங்கள் நேரத்துக்கு போகிறதுக்கு மிக்க நன்றி சார்.
ஓகே, நன்றி.